ஹலோ மக்களே, என்ன ப்ரோமோ பார்த்தீங்களா? PRomo one அதான் நேற்று வந்து அவங்க கானா வினோத் தோத்துட்டு இவங்க திவாகர் அரசாங்கம் வின் பண்ணிடுச்சு இல்லைங்களா, அந்த வேர்ட்ஸ் பசிலில். ஸோ வந்து இன்றைக்கி வந்து பரவாயில்ல, பிக் பாஸ் வந்து இப்படியே போனால் போர் அடிக்கும் அப்படிங்கிறதுனால இன்றைக்கி ஒரு வேறு மாதிரி மாற்றி, அதுவும் பார்வை வந்து ராணி ஆக்குனதெல்லாம் வந்து வேறு லெவலு. அதில் செம்ம கடுப்பும் காண்டுமா அங்கே சில ஜென்மங்கள் திரியும், ஆனால் வெளியே காட்ட முடியாது. அதுவும் சபரியெல்லாம் அந்தந்த பொசிஷனில் அப்படியே வச்சுட்டு வெறும்னே வந்து அந்த ராஜாங்க பொசிஷன் மட்டும் விக்ரம் வெஸ் பாருன்னு போனது. ஏற்கனவே அங்கே போயிட்டு இருக்க கோல்டு வர உசுப்பேத்தின மாதிரி தான் இருந்தது. டாஸ்க்கு தான் பாமையும் இவங்களே வைப்பாங்க, அதை எடுக்கிறதும் இவங்களே எடுப்பாங்கன்ற மாதிரி ஏற்கனவே அங்கே கோல்டு வார் போயிட்டு இருக்கும்போது இப்படி பண்ணும்போது பாரு எப்படி இதை ஹேண்டில் பண்ண போகிறாங்கன்றது ஒரு பக்கம் இருந்தாலும் விக்ரம் கண்டிப்பாக பாரு அட்டாக் பண்ணுறதுல கார்னர் பண்ணுவார். ஆனால் இது பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல அந்த பல்லக்கு வந்து தூக்கிட்டு வர்றது செய்யறதெல்லாம் வந்து எல்லாம் காண்டில் தான் செய்வாங்க. ஸோ இது எப்படி போகுது அப்படின்னு பார்க்கணும். இதில் பாரு ஸ்கோர் பண்ணுவாங்களா அப்படின்னு எனக்கு கேட்டால் அவங்க என்ன தான் ஸ்கோர் பண்ணாலும் அது அவங்களுக்கு நெகட்டிவ் ஸ்கோரிங்காக தான் போகுது. அது நீங்கள் ஓட்டிங்கில் பார்த்தாலே தெரியும். விக்ரம்க்கு தான் வந்து ஓட்டிங் போட்டுட்ருக்காங்க ஜனங்க. பாரு வந்து first week first week okay, Diwakar பாரு ஃபஸ்ட்டு செகண்ட் அப்படி வந்தாங்க. அதுக்கப்புறம் அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து செகண்ட் வீக் இந்த தேர்ட் வீக் நாமினேஷன்லாம் கன்சிஸ்டண்ட்டாக ஃபோர்த்து ஃபிஃப்த் பிளேஸ்லேயே இருக்காங்க. கேட்டால் அவங்க நெகட்டிவ் பிளே இருக்காங்க, ஜனங்க ஒத்துக்க மாட்டாங்க ஒத்துக்க மாட்டாங்கன்னா. நேற்றுலேருந்து விக்ரம் என்னங்க பண்ணாரு, அப்படியே நாலு வாரமாக மறைச்சி வச்ச அந்த ஒரு அசிங்கமான கேமு, அக்லியான கேமு, டர்ட்டி கேமு அப்படியே வெளில வந்துச்சேங்க. அந்த மேன் ஹேண்ட்லிங் சபரி பண்ணுறப்ப கூட அவன் அவ்வளோ காமனாக நியூட்ரலாக இருக்கிறவனா இருந்தால் நீ அப்படி பண்ணியிருக்க வேணான்னு இல்லைங்க சொல்லணும். ஒரு நல்ல ஃப்ரெண்டாக சொல்லணும், நல்ல கண்டஸ்டண்ட்டாக சொல்லணும், ஒரு நல்ல நியூட்ரலாக சொல்லணும், நல்ல ஹியூமனாக சொல்லணுமேங்க. நீங்கள் அதை விட வந்து அதை விட நீ இன்னும் கழுத்து கீழே இன்னும் நல்லா மிடிச்சிருக்கணும், நான் நல்லா இருந்தால் இன்னும் வச்சு பண்ணியிருப்பான் அப்படின்னு சொல்கிறதுலாம் எந்த வகைங்க, எனக்கு புரியவே இல்லை. அதே மாதிரி அவன் ஃபேமிலி மட்டும்தான் வெளில பார்க்குறாங்கன்னு அந்த சாண்ட்ரா டாஸ்க்லாம் வந்து ஒன்றும் இல்லை, மேனேஜர் பதவியை அவனால் காப்பாற்றிக்க முடியல. அது அவனுக்கு துப்பு கெட்டத்தானோ இல்லை அவனுக்கு அவன் கோழை ப்ரெஷர் ஹேண்டில் பண்ண முடியாமல் விட்டுட்டான். அதுக்கு வந்துட்டு அந்த பொண்ணு தான் காரணம் நீங்கள் அடிக்கிறீங்க. அதுக்கு நீங்கள் அடிக்கணும்னா தைரியம் தான் பிரஜனை பக்கத்தில் வச்சுட்டு அவன் பொண்டாட்டிக்கு வந்துட்டு அந்த டாஸ்கில் வந்து இந்த டாஸ்கில் என்ன பண்ண முடியுமோ பண்ணுங்க, இல்லை பர்சனலாக என்ன பண்ண முடியுமோ பண்ணுங்க, பிரஜன் கிட்ட நல்லா வாங்கி கட்டிக்கோங்க, இல்லைன்னா திவாகர் கிட்ட உங்கள் கோத்தை காட்டுங்க, அதுவும் உள்ள இருக்கு. ஆனால் பார்வையே வந்துட்டு அட்டாக் பண்ணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது பர்சனல் வெஞ்சன்ஸ் அப்படிங்கிறதையும் மீறி திருப்பி திருப்பி கேவலமாக அந்த கேம் சுற்றி சுற்றி அந்த பொண்ணுக்கிட்டே தான் வருதுன்னு ஒன்று இருக்குல்ல. அப்போ அந்த பொண்ணுகிட்ட சண்டை போட்டால் தான் கண்டென்ட் வரும், அந்த பொண்ணு வந்து பிரச்சனைக்குள்ளே வச்சாதான் கண்டென்ட் வரும், அந்த பொண்ணை இழுத்து அந்த பிரச்சனையை பண்ணாதான் கண்டென்ட் வரும் அப்படின்னு நீங்கள் பண்ணுறது இருக்குல்ல. அப்போ திருப்பி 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 இது ஒன் விமன் ஷோ அப்படிங்கிற மாதிரி தான் போகுது. அப்படின்னும் போது இதில் நான் இன்னொரு விஷயமும் நான் இப்போ நான் ஷேர் பண்ணிடுறேன். பாருவோட அம்மா வந்து ட்விட்டர்லேயோ இன்ஸ்டாகிராம்லையோ ஏதோ ஒரு சோஷியல் மீடியாவில் சொல்லியிருக்காங்க, ஒரு பொண்ணை இப்படியாடா பண்ணுவீங்க, அந்த அந்த என் பொண்ணை அமுச்சிருங்கடா அப்படின்னு கேட்டிருக்காங்க ஓப்பனாக. இது வந்து சோஷியல் மீடியாலையோ ட்விட்டர்லையோ பரவிட்டு இருக்கு, இன்னும் ஓப்பனாக பெருசாக ஸ்ப்ரெட் ஆகலை. இது நான் வந்து ஒரு ஸ்பேஸில் ஒரு சிலர் பேசின விஷயங்கள் வச்சு பேசுகிறேன். அங்கே வர அங்கே வர விஷயங்கள் கண்டிப்பாக உண்மையாக இருக்கும்.